ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பெருக்கல் வகுத்தல் மல்டிபிள் டிவிஷனை வந்து எதுக்கு நம்ம பயன்படுத்துறது, எப்படி வந்தா பெருக்கல் பண்ணணும், எப்படி வந்தா வகுத்தல் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம கிட்ட கொஞ்சம் ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஐஸ்கிரீமை ஒரு 3 பேருக்கு பிரிச்சு கொடுக்க சொல்றாங்க. ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், டோட்டலா எத்தனை ஐஸ்கிரீம் இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் கவுண்ட் பண்ணுவோம். இப்போ இதை கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 9 வரும். ஓகேவா? இப்போ இந்த 9ஐ இந்த 3 பேருக்கும் நம்ம வந்து பகிர்ந்து கொடுக்கணும். எப்படி கொடுப்பீங்க? ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஒரு ஒரு ஐஸ்கிரீம், 1 2 3. ஓகே, திருப்பி 1 2 3. ஓகே, பேலன்ஸ் இருக்கிறதையும் அதே மாதிரி பிரித்து கொடுத்துருவீங்க. இப்போ டோட்டலாக இருந்ததை 3 பேருக்கும் நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். 3 3 நம்மளால பிரிக்க முடியுது. ஓகேவா? அப்போ மொத்தமாக இருக்கிறத இந்த மாதிரி பிரித்து கொடுக்கும்போது நம்ம வந்து வகுத்தல் டிவிஷன் பண்ணுவோம். நம்ம என்ன பண்ணுவோம், 9 அப்படின்ற அந்த டோட்டல் நம்பரை 3 பேருக்கு பிரித்து கொடுத்தோம். அப்போ டிவைடட் பை 3. இப்போ இதை கேன்சல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் எவ்வளோ ஐஸ்கிரீம் போகும் அப்படின்றது நமக்கு தெரியும். 3ஐ 9ல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 ஆன்சர் கிடைக்கும். அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் 3 3 ஐஸ்கிரீம் போய் சேரும். ஓகேவா? இப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், வகுத்தல் டிவிஷன் பண்ணுவோம். சரி, ஓகே. இப்போ பாருங்களேன், இப்போ 4 குட்டி பசங்க இருக்காங்க. இப்போ இவங்கள வந்து ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு வந்து 2 ஐஸ்கிரீம் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? கடையிலேருந்து வாங்கி அவங்க அப்பா 2 ஐஸ்கிரீம் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த 4 பேருக்கும் கொடுத்தாகணும். அப்படின்னா மொத்தமாக அவங்க அப்பா எவ்வளோ ஐஸ்கிரீம் வாங்கணும்? இவங்களுக்கு 2 கொடுத்தாச்சு. அப்போ அதே மாதிரி இவங்களுக்கு 2 கொடுக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கும் 2 கொடுக்கணும், இவங்களுக்கும் 2 கொடுக்கணும். அப்பதான் எல்லாருக்குமே சமமாக போகும். அப்போ 2 2 2 2 டோட்டலா எவ்வளோ வரும்? 8. அப்போ ஒருத்தவங்களுக்கு கொடுத்த மாதிரி அந்த ஒரு பொண்ணுக்கு நம்ம எவ்வளோ கொடுத்தோம்? 2 கொடுத்தோம். கரெக்டா? ஒருத்தவங்களுக்கு நம்ம 2 கொடுத்தோம். அதே மாதிரி எத்தனை பசங்களுக்கு கொடுக்கணும்? 4 பேருக்கு அதே மாதிரி கொடுக்கணும். அப்படின்றதுனால 4ஆல நீங்க மல்டிபிள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 8 அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். அப்போ ஒருத்தவங்களுக்கு மாதிரி அதே மாதிரி இன்னும் எத்தனை பேருக்கு அப்படின்ற மடங்குகளை வந்து நம்ம கால்குலேட் பண்றதுக்கு பெருக்கல் வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஈஸியா இருக்கா? இதே மாதிரி ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்க எல்லாருக்குமே இருக்கணும். என்ன சம் கொடுக்குறாங்க, என்ன கேட்குறாங்க, அதுக்கு நம்ம பெருக்கல் பண்ணணுமா வகுத்தல் பண்ணணுமா அப்படின்ற ஐடியா வந்து உங்களுக்கு இருக்கணும். ஓகே, இதே மாதிரி ரிலேட்டடான சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. பாய்.